இருபது வருஷமா நான் பரோட்டா வேண்டாம் பரோட்டா வேண்டாம்னு பேசிட்டு இருக்கேன். வேதனையா இருக்கு. ஏன் இப்படி மாற மாறவே மறுக்கிறார்களா? இன்னொரு விஷயம் கேட்குறேன். ஒரு காரணம் என்னென்னா, சோறு கேட்டால் நூறுரூவா கேட்குறீங்க, மத்தியான சாப்பாடு சாப்பிட்ணுன்னா நூறுரூவா ஆகுது. ஆனால் ஆறு பரோட்டா வந்து முப்பது ரூபாய்க்கு நான் சாப்பிட்ற முடியும். அந்த முப்பது ரூபாங்கிற பொருள் தட்டா தட்டுப்பாட்டில் இல்லை, எனக்கு பணம் இல்லை, இதில் தான் என்னுடைய வயிறு நிறைவு, அதன் காரணமாக இல்லை அடிமைப்பட்டு கிடக்கிறோமா? ஏன் நமக்கு என்ன மைதா மேலே வந்து அப்படி ஒரு வெறுப்பா? என்ன காரணம்? அடிப்படையில் அது பல தடவை பல கூட்டங்களில் சொல்லியாச்சு, சர்க்கரை வியாதி வருவதற்கான மிக அடிப்படை முகாந்திரம் அந்த மைதாவில் இருக்குது. அது எப்படி சாப்பிட்டாலும் சரி, அது நானாக சாப்பிட்டாலும் சரி, பரோட்டா சாப்பிட்டாலும் சரி, பாஸ்தாவை சாப்பிட்டாலும் சரி, எந்த வகையில் சாப்பிட்டாலும் அந்த மைதாவில் அலாக்சான் என்கிற பொருள் இருக்குது. அந்த அலாக்சான் கணையத்தினுடைய பீட்டா செல்ஸில், அந்த பீட்டா செல்ஸ்ல இருந்தால் நமக்கு இன்சுலின் சுரக்குது. அந்த சுரப்பை மட்டுப்படுத்தும். உங்கள் வீட்டில் எந்த குழந்தை எனக்கு பாஸ்தா வாங்கித்தா, பீஸா வாங்கித்தா, பரோட்டா வாங்கித்தான்னு அடம் பிடிக்குதுன்னா, அதுவே ஸ்பூன் ஸ்பூனாக நம்முடைய கணையத்தினுடைய ஐலட் செல்லை தாக்குவதற்கான நச்சு மருந்தை எடுத்துவதால் தான் நாம் எடுத்துக்கொள்ளணும்.